நாங்கள் வந்து வாகை குழு திருவள்ளூரில் வந்து காக்களூர் ஏரியா வந்து முதல்ல நாங்கள் வந்து இந்த புனரமைப்பு பண்ண ஆரம்பித்து கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு மரக்கன்று நட்டு மரமாக வளர்த்துட்டோம். அதை தவிர்த்து வந்து பள்ளிக்கூடங்களில் நிறைய இடத்துல வந்து அடர்வனம் மாதிரி வச்சுருக்கோம். அப்புறம் ரீசெண்டாக வந்து திருவள்ளூரில் வந்து புல்புல் பூங்கான்னு சொல்லிட்டு ஒரு பூங்கா பயன்பாட்டு மக்களோட பயன்பாட்டுக்கு கொண்டு வந்திருக்கோம். இப்போ இன்னொரு பூங்கா பண்ணிகிட்டு இருக்கோம். இதை தவிர்த்து தனிப்பட்ட முறையில் நான் வந்து தினமும் ஒரு மரக்கன்று வந்து நட்டுட்டு வந்துட்டுருக்கேன். இது வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா நானூறாவது நாள் நான் கண்டினியூவாக நடுறது.
சூப்பர். ஒரு பெரிய கரகோஷம் தரலாம் அவங்களுக்கு.
இது வந்து எதுக்காக நான் செஞ்சிட்ருக்கேன்றது வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டு வரைக்கும் வந்து எல்லோரும் போல் செய்யணும்னு ஆர்வத்தை தவிர ஏதோ ஒரு தடங்களால் பண்ண முடியாமல் போயிடுச்சு. ஆனால் ஒரு ஏதோ ஒரு தீப்பொறி மாதிரி ஏதோ ஒன்று படிச்சு பண்ணணும்னு இறங்கினேன். ஒரு சின்ன இனிஷியேட் தான் பண்ணேன். அது பின்னாடி வந்து முதல் கட்டத்துலேயே வந்து ஒரு ஆயிரம் பேர்கிட்ட வந்து இணைஞ்சாங்க ஃபஸ்ட்டு நம்ம அந்த காக்குளூர் ஏரி பண்ணும்போது. ஸோ அன்னிலேருந்து இன்றைக்கி வரையும் வாரங்கள் பார்த்தீங்கன்னா வந்து கிட்டத்தட்ட முந்நூற்றி பத்தொம்போதாவது வாரம் கண்டினியூவாக வாரம் வாரம் குழுவாக செயல்படும். தனிப்பட்ட முறையில் நான் இந்த டெய்லியும் ஒரு செடி நட்டுட்டு வரேன். ஸோ அது மாதிரி பண்ணும்போது நிறைய விஷயங்கள் பண்ணுறோம். ஏன் இந்த பசுமையை வந்து இவ்வளோ விஷயமா நம்ம வந்து இதை பாதுகாக்கணும்னு.